மாணவர்களே, இன்றைய கிளாஸில் தொழிற்பெயர் பற்றி படிக்க போகிறோம். தொழில் பெயர் அப்படின்னு சொன்னால் ஒரு தொழிலை குறிக்கும் பெயர் தான் எனது தொழில் பெயர். செய்கின்ற செயல், அதை செயல் சொல்லலாம், வினை சொல்லலாம். புரியுதா? அதை தான் ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழில் பெயர் எனப்படும். இதெல்லாம் சொல்ல படித்தல், ஓடுதல், விளையாடுதல், இதெல்லாம் தொழில் பெயரில் வரக்கூடியது. தொழில் பெயரில் எண், இடம், காலம், பால் காட்டாது. என்ன ஒருமை பன்மை எண்ணிக்கையில் வரக்கூடியது. இடம் தன்மை முன்னிலை படர்க்கை. காலம் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பால் ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், இதெல்லாம் காட்டாது. ஆனால் இதில் இடத்துல தன்மை முன்னிலை காட்டாது. படர்க்கை வந்து என்ன செய்யும்? இடம் பெறும். அதான் அடுத்த வரியில் கொடுத்துருக்கு. படர்க்கை இடத்தில் மட்டும் வரும், படர்க்கை இடம் வரும். புரியுதா? இடத்துல வந்து தன்மை முன்னிலை வராது. ஆனால் படர்க்கை என்பது என்ன செய்யும்? இடம் பெயரும் தொழில் பெயரில். அப்போ தொழில் பெயர் வந்து வகைகள், அதை எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், விகுதி பெற்ற தொழில் பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு மூன்றாக வகைப்படுத்தலாம். விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா வினை பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருதல். புரியுதா? தொழிற்பெயருடன் விகுதி, தல், அல், my, கு, இதெல்லாம் இந்த என்னது விகுதி சொல்லுவோம். புரியுதா? அதாவது வினை பகுதி அப்படின்னா வினைனா படி அப்படின்னு வந்து படி அதுனா வினை. புரியுதா? இது ஓடு அப்படின்னா வினை. அது கூட தல் சேர்ந்து வருதுல, அதை தான் என்ன சொல்லுவோம்? விகுதி பெற்று சேர்ந்து வருவது, அதை விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு குறிப்பிடுறோம். இங்கே ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுத்தது தல் அல், தருதல், கூறல் அந்த மாதிரி விகுதி பெற்ற தொழில் பெயர். புரியுதா? தரு அப்படின்னா விகுதி பெற. புரியுதா? தா என்பது விகுதி பெற, விகுதி பெறாம வர்றது. அதில் தருதல் வரும்போது விகுதி பெற்று வருது. அதை தான் விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு. அடுத்தது முதல் நிலை தொழிற்பெயர். முதல் நிலை தொழிற்பெயர் அப்படின்னா முதல் நிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் முதல்ல வரக்கூடிய அந்த நிலை, முதல்ல இருக்கக்கூடிய அந்த சொல் எந்த மாற்றமும் இல்லாமல், விகுதி எந்த மாற்றமும் இல்லாமல் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது. புரியுதா? அதை தான் என்ன சொல்லுவோம்? முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்றோம். எது? செல்லமாக ஓர் அடி அடித்தான். ஓர் அடி அடித்தான். அடி என்பது என்னது? முதல் நிலை தொழில் பெயர். முதல் நிலை அது எந்த மாற்றம் பெறாமல் அடித்தான், அப்படி எந்த மாற்றம் இல்லாமல் அப்படியே வருதுல்ல, அதை தான் முதல் நிலை தொழில் பெயர் அப்படிம்போம். முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொன்னோம்னா முதல் நிலை திரிவதால் உருவாகும் தொழில் பெயர். முதல் நிலை திரிவதால் உருவாகும் தொழில் பெயர். முதல்ல இருக்கக்கூடிய அந்த எழுத்து திரிந்து வரும். முதல் நிலை தொழில் பெயர்ல எந்த மாற்றம் வராது. முதல்ல இருக்கக்கூடிய எழுத்து எந்த மாற்றம் பெறாது. ஆனால் முதல் நிலை திரிந்த பெயர்ல முதல்ல இருக்கக்கூடிய அந்த எழுத்து திரிவதால் அதை தான் என்ன சொல்றோம்? முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்றோம். அதில் பாரு, தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், பெரு என்னும் பகுதி தான், புரியுதா? என்ன ஆகுது? முதல் எழுத்து நீண்டு பெரு, பே என்பது பேறு பெற்றேன் என திரிந்து தொழிற்பெயராக மாறி உள்ளது. புரியுதா? அதாவது பெரு என்ற குறில் வந்து பேறு என்ற நெடிலாக நீண்டு வருதுல்ல, அதை தான் என்ன சொல்றோம்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றோம். புரியுதா? அப்போ முதல் இதுல தொழிற்பெயர் எத்தனை வகையாக வரலாம்? மூன்று. விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் என மூன்று வகைப்படுத்தலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின்வருவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது? விகுதி பெற்றது பாரு, எழுது, பாடு, ரெண்டுல என்ன வரல? விகுதி பெறல. புரியுதா? வினை மட்டும் வந்திருக்கு. படித்தல், தல் வந்திருக்கா? அதுல என்ன இருக்கு? விகுதி பெற்றிருக்கு. நடி என்பதுல விகுதி பெறல. அப்ப ஆன்சர் என்ன வரும்? படித்தல். அடுத்த பின்வருவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எது? ஊறு, நடு, விழு, எழுதல். இதுல பாரு, ஊறு என்பது உரு என்பதுதான் ஊறு. அந்த முதல் எழுத்து என்ன செய்யுது? நீண்டு வருது. அப்போ அதுதான் என்ன வரும்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர்னா முதல் எழுத்து மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதை தான் என்ன சொல்லுவோம்? முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். அப்போ இதுல ஊறு, அதுதான் ஆன்சர். அடுத்து பொறுத்துக. ஒட்டம், பிடி, சூடு. ஒட்டம் என்பது எதை குறிக்கும்? விகுதி பெற்ற தொழில் பெயர். பிடி என்பது முதல் நிலை தொழில் பெயர். அடுத்த சூடு என்பது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். சுடு என்பதுதான் சூடு, அது முதல் எழுத்து நீண்டு வருது. அப்போ முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். வளர்த்தல், பேசுதல் இவை எவ்வகை பெயர்கள்? விளக்கம் தருக. வளர்த்தல், பேசுதல் ஆகிய இரண்டும் விகுதி பெற்ற தொழிற் பெயர்களாகும். அடுத்தன தல் வருதுக்குல விகுதி. வளர்த்து, வளர் என்பது பகுதி, தல் என்பது விகுதி. அப்போ அது விகுதி பெற்று வருது. அதை தான் என்ன சொல்ல, விகுதி பெற்ற தொழில் பெயர் ஆகும். இவ்வினை பகுதியுடன் வினைப்பகுதினா முதல்ல வரக்கூடியது அது வினைப்பகுதி. அந்த வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். அடுத்து வரக்கூடியது தல், அல், அம், கை, கு வருதுல்ல, அதெல்லாம் என்னது? விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். வளர்த்தல், தல், அதில் வந்து பேசுதல், தல். அப்போ தல் என்ற விதிகளை பெற்று வந்துள்ளது. அடுத்தது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர் என்றால் என்ன? சான்று தருக. அப்படின்னா முதல் எழுத்து திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர். முதல் எழுத்து திரிவதால் உருவாகும் தொழில் பெயர். அடுத்த பாயிண்ட் பாரு, தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். பெரு என்னும் பகுதியின் முதல் எழுத்து நீண்டு என்ன வருது? பேறு என திரிந்து தொழிற்பெயராக மாறி உள்ளது. நன்றி.